யூகேல வந்து வேலை செய்யறதுக்கு ஆர்வமான இந்திய இளைஞர்களை ஊக்குவிக்கிற முகமாக ஒரு புதிய விசா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விசாவினுடைய புதிய ஆட்சேர்ப்பு எதிர்வரும் நாட்களில் நடக்க இருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு விசா, இந்த விசாவுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்தியாவிலிருந்து உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுடைய உறவுக்காரங்களை இங்கே கொண்டு வரதுக்கு இந்த விசாவை எப்படி பாவிக்கலாம், இந்த விசா வேர்த்தானதா இல்லையா அப்படின்ற சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து யூகேல லண்டன்ல ஒரு சிறுவர் பூங்காவில் வெடிக்காத வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பார்க்லேஸினுடைய சிஇஓவினுடைய சம்பளம் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இவருடைய சம்பளம் என்ன, என்ன காரணத்துக்காக அது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்களையும் மேலும் பல புதிய செய்திகள் தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த சில வீடியோக்கள்லேயே நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லையும் அதே நேரம் இமெயில் மூலமாக தொடர்பு கொண்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்களை முடிந்த அளவுல உங்களுக்கு சொல்லியிருக்கு. சில பதில்களை வீடியோல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கேள்விகள் வந்து பொதுவாகவே நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிற கேள்விகளை வந்து வீடியோல சொன்னோம் அப்படின்னா அதுல பயன்படக்கூடியவர்கள் அதுல பயன்பெறுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கம்தான். முதலாவது அந்த கேள்வி ஒன்றுக்கான பதிலை பார்த்துட்டு வரலாம். அதாவது ஒரு நண்பர் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருந்தார். யூகேல ஸ்கில் ஒர்க்கரா இருக்கிறவங்களுக்கும் இந்த விசா ஸ்டேட்டஸ் மாத்துறதுக்காக இருக்கிறவங்களுக்கும் அது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த கேள்வியினுடைய இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அந்த டவுட் என்ன அப்படின்னா, எப்படியான சந்தர்ப்பங்கள்ல இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான கிளாக் ரீசெட் ஆகும், அதாவது ஐஎல்ஆருக்கு போகும்போது இந்த கண்டினியூஸ் ஸ்டே ஐந்து வருஷங்கள் எந்தெந்த காரணங்களால பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அந்த குறிப்பிட்ட நண்பர் இமெயில் மூலமாக தொடர்பு கொண்டு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் இப்போ ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் இருக்கார். அவருடைய ஒய்ஃபுக்கு ஸ்கில் ஒர்க்கர் விசாவுக்கு மாத்தி அவர் டிபெண்டா மாறினார்னா அவருடைய அந்த ஃபைவ் இயர்ஸ் கண்டினியூஸ் ஸ்டே இல்லாம போகுமா, இல்ல லீகலாக அந்த ஃபைவ் இயர்ஸ் ரூட்ல இருக்கிறதுனால அவருக்கு ஐஎல்ஆர் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்டிருந்தார். கண்டிப்பா உங்களுடைய கிளாக் ரீசெட் ஆகும். பொதுவாகவே நம்ம செய்யற பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவியில ஒருத்தவங்க ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் வந்து அதுக்கு பிறகு சில காலம் போனதுக்கு பிறகு மற்றவர் ஸ்கில் ஒர்க்கர் ஆகி இவர் அவருடைய டிபெண்டா மாறுறது. இப்படியாக மாறும்போது உங்களுடைய ஐந்து வருடங்கள் கணக்கில் எடுக்கப்பட மாட்டாது. உதாரணமாக உங்களுடைய ஒய்ஃப் வந்து ஸ்கில் ஒர்க்கரா வந்திருந்தாங்க, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க ஸ்கில் ஒர்க்கராகி அவங்கள டிபெண்ட் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு நீங்க ஸ்கில் ஒர்க்கரா ஒரே விசாவில் ஐந்து வருஷங்கள் இருக்கணும் அப்படின்றதுதான் யூகேனுடைய இதுவரையான சட்டமா இருக்கு. இதுல வேற ஏதாவது அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்க, இல்ல வேற ஏதாவது அப்டேட் வேற ஒரு நியூஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரையில யூகே பொறுத்த வரையில ஒரே விசாவில் நீங்க ஐந்து வருஷங்கள் இருந்தா மட்டும்தான் இந்த ஐஎல்ஆருக்கு போக முடியும்.
இந்தியர்கள் யூகேல வந்து வேலை செய்யறதற்கும் பிரித்தானியாவில் இருக்கிற பிரிட்டிஷ் இந்தியாவில் போய் வேலை செய்வதற்குமான ஒரு ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில பிரித்தானியாவுக்கு இந்தியாவிலிருந்து வந்து இரண்டு வருஷங்கள் தங்கி வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. முதல் ஆண்டிலேயே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறுக்கும் அதிகமானவர்களுக்கு விசா வழங்கப்பட்டிருந்தது. இதுல ஒரு கேப் வச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு சொன்னா மூவாயிரம் விண்ணப்பங்கள் மாத்திரம்தான் எடுத்துக்கொள்ளப்படும். மூவாயிரம் அப்ளிகன்ஸ் அப்ளை பண்ணி மூவாயிரம் பேருக்கான யூகே என்ட்ரி பெர்மிட் கொடுக்கப்படும். பிப்ரவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த விண்ணப்பங்கள் பற்றிய மேலதிக தகவல்களை நீங்க அரசாங்க இணையதளத்தில் போய் பார்த்துக் கொள்ளலாம். இந்த விசாவை பொறுத்தவரையில இந்த விசாவில் வாரவங்களுக்கான மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் தேவை கிடையாது. இவங்க யாருக்கிட்டையும் வேலை செய்யலாம். இரண்டு வருஷங்கள் இவங்க எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம யூகேல வேலை செய்யலாம். இது மாத்திரம் இல்லாம இவங்களுக்கான எந்த ஒரு சேலரி த்ரெஷ்ஹோல்டும் கிடையாது. இவங்களால இவங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவுக்காரர்களுடைய நிறுவனங்கள்ல கூட வேலை செய்யலாம். அதே நேரம் இவங்களுக்கு யூகேல அனைத்து சுதந்திரமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் சொல்கிறது. இதுல இருக்கிற ஒரு பெரிய செக்மேட் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களால டிபெண்டன்ஸை யூகேக்குள்ள கொண்டு வர முடியாது. அதே நேரம் இந்த விசாவை இரண்டு வருஷங்களுக்கு பிறகு எக்ஸ்டெண்ட் பண்ணவும் முடியாது. இந்த இரண்டு வருஷங்களும் அவங்களுக்கு ஐஎல்ஆருக்கான காலத்துல கணக்கெடுக்கப்படவும் மாட்டாது. அதிலேயும் குறிப்பாக பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் இந்த விசாவுக்காக விண்ணப்பிக்கலாம். இது வைபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த விசாவுக்கான விண்ணப்பங்கள் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மூன்று நாட்களுக்கு திறக்கப்பட இருக்கிறது. இதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க நண்பர்கள் இல்ல உங்களுடைய உறவுக்காரர்கள் யாராவது வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அவங்கள நீங்க இந்த விசாவில் எடுக்கலாம். ஆனா அந்த விசாவில் நிறையவே டிராபேக்ஸ் இருக்கு. டிபெண்டன்ட் கொண்டு வர முடியாது, அதே நேரம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஆனா இதுல இருக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இவங்க யூகேல ஒர்க் பண்ணும்போது அந்த கம்பெனி இவங்களை பிடிச்சி போய் இவங்களுக்கு சிஓஎஸ் தாரத்துக்கு ரெடியாக இருந்தா இவங்களுடைய ஒர்க் விசாவாக இந்த விசாவை கன்வெர்ட் பண்ணலாம். ஆனா யூகேக்குள்ள இருந்தே கன்வெர்ட் பண்ண முடியாது. அவங்க மறுபடியும் இந்தியாவுக்கு போய் அங்க இருந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட யூகேனுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த விசா மிக முக்கியமான ஒரு விசாவாக பார்க்கப்படுகிறது. கன்னியாஸ்திரிகள், நாய்களை பராமரிப்பவர்கள், பியானோ டியூனர்ஸ் போன்ற புதிய தொழில்கள் ஸ்கில் ஒர்க்கர்ஸ் லிஸ்ட்ல இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது பிரித்தானியாவினுடைய பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கு. ஸ்கில் ஒர்க்கர்ஸ் லிஸ்ட்ல யாருக்கும் தெரியாத, யாருமே அறியாத ஒரு லூப் ஹோல் இருக்கு. நிறைய ஸ்கில்ஸ் இதுல இருக்கு. அந்த ஸ்கில்ஸ் மூலமாகவும் யூகேக்குள்ள இப்போ நிறைய பேர் வராங்க அப்படின்ற ஒரு விஷயம் பரவலாக பேசப்பட்டது. இது ஊடகங்களுடைய கவனிப்பையும் அண்மை காலத்துல பெற்றிருக்கிறது. ஸ்கில் ஒர்க்கர்ஸ்ல எந்தெந்த தொழில்கள் வழங்கலாம் அப்படின்ற ஒரு புதிய அப்டேட் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்கில் லேபர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கில் லேபராக வேலை செய்யக்கூடிய லிஸ்ட் புதிதாக அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க போய் பாருங்க. புதிய புதிய ப்ரொஃபஷன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த புதிய ப்ரொஃபஷனுக்கான ஆன்கோயிங் ரேட் அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. இது கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யும். நீங்க ஸ்கில் ஒர்க்கரா மாறும் போதோ, இல்ல வேறு ஒரு தொழில் தேடும் போதோ, இல்ல உங்களுடைய ஏதாவது ஒரு அப்டேட் நடக்கும் போதோ இதுல இருக்கிற ஏதாவது ஒரு தொழில்கள்ல நீங்க ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
லண்டன்ல இருக்கிற சிறுவர் பூங்கா ஒன்றை விரிவாக்கம் செய்வதற்காக தோண்டிய போது அந்த பூங்காவிலிருந்து நூற்றுக்கணக்கான வெடிக்காத வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. இது லண்டன்ல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த வெடிகுண்டுகள் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பதுக்கி வைக்கப்பட்ட வெடிகுண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பான ஆராய்ச்சிகளும் லண்டன்ல மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிறுவர்கள் புழங்கும், சிறுவர்கள் வந்து போகும் ஒரு இடத்தை பாதுகாப்பில்லாமல் வைத்திருந்தது ஏன் அப்படின்ற விசாரணைகளும் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. வேல்ஸ் நகரத்தில் இருக்கிற வேல் ஆஃப் கிளாமோகன் அப்படின்ற ஒரு ஆரம்ப பள்ளியில் தீ விபத்து ஏற்பட்டு அந்த பள்ளியில் இருந்த இருநூற்று நாற்பத்தி ஆறு ஊழியர்களோடு மாணவர்களும் சேர்த்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தெய்வாதீனமாக இதுல யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. உடனடியாக தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு வகுப்பறையில ஏற்பட்ட தீ அதிவிரைவாக மற்ற மற்ற பில்டிங்ல பரவினதாகவும் உடனடியாக விரைந்து வந்த வேல்ஸ் தீயணைப்பு படையினர் இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுற அதே வேளையில குறிப்பிட்ட பாடசாலை மூடப்பட்டிருக்கிறது. காலவரையறையின்றி இந்த பாடசாலை மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆட்கடத்தல்காரர்களை தேடிய பயணம் பிரித்தானியா முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் லெஸ்டர் பகுதியிலிருந்து ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஆறு பேர் ஒரு வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய நாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்கு ஆட்களை சட்டவிரோதமான முறையில, அதுவும் பாதுகாப்பற்ற முறையில கடத்தி வந்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீண்ட காலமாக என்சிஏ நடத்திய தேடுதல் வேட்டையின் போது இவர்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் லெஸ்டர்ல ஒரு வீட்டில் இவர்கள் மறைந்திருந்த போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆட்கடத்தல்காரர்களுக்கான ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை பிரித்தானியா அறிமுகப்படுத்தி இருக்கிறது. சட்டவிரோதமாக பாதுகாப்பற்ற முறையில யூகே குல வாரவங்களுக்கு பயணம் மறுக்கப்படுவது மாத்திரமில்லாமல் இவர்கள் எவ்வளவு காலம் யூகேயில் இருந்தாலும் அவர்களுக்கான பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் யூகேனுடைய அரசாங்கம் அண்மையில அறிவித்திருந்ததையும் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இப்படியான ஆட்கடத்தல்காரர்களை தேடுவதன் மூலமாக இதனை வெகுவாக குறைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு பிரித்தானிய அரசாங்கம் இப்போது செயற்பட்டு வருகிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். பார்க்லேஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓ ஆக இருக்கிற சி எஸ் வெங்கடகிருஷ்ணனுடைய சம்பளம் வெளியிடப்பட்டிருக்கிறது. பார்க்லேஸ் நிறுவனம் லாபத்தில் இயங்குவதாலும் அதனுடைய ஷேர்ஸ்ல ஏற்பட்ட அதியுயர் மாற்றத்தின் காரணமாகவும் இவருக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. வருடம் ஒன்றுக்கு இவருக்கான சம்பளம் பத்து தசம் ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ் அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, மார்ச் மாதம் முதலாம், எட்டாம் மற்றும் பத்தாம் திகதிகளில் எலிசபெத் லைன் டிரைவர்ஸ் ஸ்ட்ரைக் பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவலை லண்டன் டியூப்ஸ் வெளியிடுகிறது. லண்டன்ல போக்குவரத்தை பாவிப்பவர்கள் மிக அவதானமாக இருங்க. இந்த நாட்கள்ல எலிசபெத் லைனுக்கான புகையிரத சேவை இடம்பெறாது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. சம்பள முரண்பாடு காரணமாக பிரித்தானிய அரசாங்கம் இவர்களோடு இணக்கம் தெரிவிக்காத காரணத்தினால இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.